சித்ரா பௌர்ணமியே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். அந்த வருஷத்தில் நம்மளோட பாவ புண்ணிய கணக்கை எழுதுகிறவர் வந்து சித்திரகுப்தர். எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடக்கக்கூடிய அந்த நாள், அதை தவற விடாதீங்க.
ம்.
அது மே
என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம வந்து சித்ரா பௌர்ணமியின் போது தீர்வு காண முடியும் மேம்?
என்ன பண்ணாலும் என்னோட கர்மா தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க,
தலையெழுத்தெல்லாம் மாத்த முடியாது, விதிப்படிதான் நடக்கும்.
விதியை கூட மதியால் வெல்லலாம். அந்த விதிக்கு கூட அந்த மதி இருந்தால் தான் நீங்கள் அதை
ஆனா நம்மளுக்கு வந்துட்டு கர்மானாலதான் இந்த கஷ்டம் வருது அப்படிங்கறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் மேம்?
எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அவங்களுக்கு தடங்கலாக இருக்கும். வீட்டை விட்டு போனால் அப்படியே மரண பயம் இருக்கும். சில நேரம் ஆக்சிடென்ட் கூட ஆகலாம். காகத்துக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறதுனாலையோ கர்மா தீரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதாவது கர்மாங்கிறது நம்ம முன்னோர் செஞ்ச பாவங்கள் கர்மாவை வந்து ஏழு தலைமுறையும் தாக்கும். இதுலேருந்து வெளியில் வரவே முடியாதா இந்த பூமியிலேருந்து நம்மளால? கட்டாயம் வெளியில் வர முடியும். அதுக்கு வந்து பித்ரு கடன் செய்யணும்.
கர்மானாலதான் நம்ம வந்துட்டு இன்னொரு ஜென்மம் வந்து எடுத்துட்டே இருப்போம். நம்மளுக்கு வந்து கர்மா முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்த ஜென்மங்கிறது இருக்காதுன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
கண்டிப்பாக உண்மைதான். குலதெய்வம் வந்து வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா சில செடிகள்லாம் இருக்குது. அந்த கர்மா கிளென்ஸ் பண்ணும்போது அது வந்து த்ரூ மெடிடேஷன் மூலயமா அவங்களோட ஃபோட்டோ மட்டும் அனுப்பினாங்கன்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் த்ரூ மெடிடேஷன் மூலிமா கிளியர் பண்ணிடுவோம். ஒரு மாடை அடிக்கிற மாதிரி அடித்து கூடயே வாழ்ந்தவங்கள அடித்து அது கண்ணெல்லாம் அந்த கண்ணெல்லாம் வீங்கி மூக்குலேருந்தெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சு அவங்க பெற்றவங்களுக்கு எவ்வளோ கோவம் வந்திருக்கும். இப்போ அடிக்கிறவங்க கடைசி வரலும் இருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்?
கண்டிப்பா.
தைரியமாக வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்கிறேன் நான். ஸோ அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் வந்து பூஜை எல்லாம் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது உங்களோட கர்மா வந்து கலைஞ்சு போகும். அதுக்கு சில விரதங்களும் இருக்குது, ப்ளஸ் பூஜையும் பண்ணி அது வேணுங்கிறவங்க நேரடியாக வரணும்னு அவசியம் இல்லை.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer and healer Hema ma'am தான் இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். வசியத்தின் மூலமா நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்லாம் எப்படி அடைஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கும் அவங்க நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் அவங்க கிட்ட பேசுறதுக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு. வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
இப்போ வந்துட்டு சித்ரா பௌர்ணமி வந்து வரப்போகுது மே பன்னிரெண்டாம் தேதி அப்படின்னும் பொழுது அதுக்கு நம்ம வந்து என்னென்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணலாங்கிறத பத்தி மேம்.
ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ சித்ரா பௌர்ணமியே வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். அந்த வருஷத்தில் நம்மளோட பாவ புண்ணிய கணக்கை எழுதுகிறவர் வந்து சித்திரகுப்தர். ஸோ அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாங்கள் வந்து பூஜை எல்லாம் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது உங்களோட கர்மா வந்து கலைஞ்சு போகும். அதுக்கு சில விரதங்களும் இருக்குது, ப்ளஸ் பூஜையும் பண்ணி ஹோமம் பண்ணி அதில் நாங்கள் கொடுக்குறோம். அது வேணுங்கிறவங்க நேரடியாக வரணும்னு அவசியம் இல்லை. அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிறதுக்குரிய சில பரிகாரங்கள்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் அதுக்குரிய விஷயங்கள் சொல்லுவோம். இது ஏன் அந்த சித்ரா பௌர்ணமி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருந்திருக்கும், நிறைய ஆசைகள் இருந்திருக்கும்.
ம்.
கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைங்க படிப்பில் சரியாக இல்லை, என்ன பண்ணாலும் என்னோடய கர்மா தீரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க, பணத்தடை இருக்கும் இல்லையா நிறைய பேருக்கு, அந்த பணம் வரக்கூடிய சூழ்நிலை எல்லாமே இந்த அந்த சித்ரா பௌர்ணமி ஒரே நாளில் வருஷத்துக்கு ஒரு நாலு பூஜைகள் இருக்குது.
ம்.
அதில் ஒரு பூஜையும் சித்ரா பௌர்ணமியும் ஒன்று. ஸோ அதனால தான் நான் படித்து படித்து சொல்கிறேன், இந்த பூஜையில் நீங்கள் யாருக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்காமல் இருக்கோ, எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடக்கக்கூடிய அந்த நாள், அதை தவற விடாதீங்க.
ம். ம்.
அது மே பன்னெண்டாம் தேதி வருது. வேணுங்கிறவங்க இந்த பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா கட்டாயம் அதுக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு நடந்தேறும்.
என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம வந்து சித்ரா பௌர்ணமியின் போது தீர்வு காண முடியும் மேம்?
அதாவது கர்ம கணக்கு இருக்குது.
ம்.
சித்திரகுப்தர் வந்து நம்மளோட கர்ம கணக்கை எழுதுகிறவர். ஸோ அதனால் பாவ புண்ணிய கணக்கு வந்து ஒவ்வொருத்தங்களையும் ஆட் ஆகிருக்கும்.
ம்.
ஸோ அந்த பாவ புண்ணிய கணக்கை வந்து தீர்க்கக்கூடிய நாள் அன்னைக்கு மட்டும் அவர் வந்து ஈஸியாக அவரை வணங்குறவங்களுக்கு ஈஸியாக அவர் வந்து அருளாசி கொடுத்துருவார்.
ம்.
அப்படி கொடுக்கறச்ச உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே ஒரு நிமிஷத்தில் காண போயிடும்.
பௌர்ணமி அப்படிங்கிறது மாசத்துக்கு ஒரு டைம் வந்து கண்டிப்பா வந்துகிட்டே இருக்க ஒரு விஷயம் அப்படின்னும் போது, இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி வந்து எதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் மேம்?
ஏன் நம்மளோட தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியை வந்து அந்த பௌர்ணமியில் அந்த நாளில் இருக்கிறதுனால அந்த விஷயங்கள் வந்து பார்வதியும் சிவனும் அவங்களோட வயிற்றில் தானே பிறந்தது தானே அந்த அவதாரம் தானே.
ம். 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 ம்.
அது சித்திரமாக பார்வதி தேவி வந்து வரையும் போது அந்த அந்த சித்திரத்துலேருந்து தோன்றியவர் தான் சித்திரகுப்தர். ஸோ அதனால் அதுக்கு சரியான பவர் உண்டு.
Okay ma'am. இப்போ பொதுவா சொல்லுவாங்க இல்லையா மேம், தலையெழுத்தெல்லாம் மாத்த முடியாது, விதிப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது கூட வந்துட்டு நம்ம சித்ரா பௌர்ணமியின் போது மாத்த முடியுமா மேம்?
அதான் தலையெழுத்தை மாற்ற முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
தலையெழுத்தை மாற்றக்கூடிய விதியை கூட மதியால் வெல்லலாம். அந்த விதிக்கு கூட அந்த மதி இருந்தால் தான் நீங்கள் அந்த விதியை வந்து மாற்ற முடியும்.
புரியுது. ம்.
ஸோ அதனால் வந்து அந்த ஒரு நாள் அதுக்கு தான் கடவுள் வந்து நமக்காக கொடுக்கப்பட்ட நாள் தான் அந்த சித்ரா பௌர்ணமி. அப்புறம் இன்னும் ஒரு மூணு பூஜைகள்லாம் இருக்குது.
ம்.
அது வந்து வருஷத்தில் ஒரு நாலு நாலு பூஜைகள் இருக்குது.
இப்போ சித்ரா பௌர்ணமியின் போது இப்போ உங்களை தொடர்பு கொண்டு அந்த பூஜைகள்லாம் அவங்க பண்றாங்க அப்படின்னா முன்னாடி அவங்க எதனா விரதங்கள் இருக்கணும் அப்படிங்கிற நிலைமை இருக்கா, இல்ல அதை பத்தி சொல்லுங்க மேம்.
அப்படியெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படி இல்லை. அந்த ஒரு நாள் மட்டும் நாங்கள் சொல்கிறபடி விரதம் இருந்து அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கணும். அதாவது பேரும் மட்டும் கொடுத்துட்டு அவங்களோட ஜாதகம் மட்டும் அனுப்பினாங்கன்னா போதும். அந்த பூஜையில் அவங்கள நாங்கள் வந்து எடுத்துப்போம்.
அ நம்ம வாழ்க்கையில வந்துட்டு கஷ்டங்கிறது நம் கொஞ்சம் அப்பப்போ நடந்தாதான் சந்தோஷமே நம்மளுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ கஷ்டங்கிறது நம்ம வாழ்க்கையில வர்ற ஒண்ணுதான். ஆனா நம்மளுக்கு வந்துட்டு கர்மானால தான் இந்த கஷ்டம் வருது அப்படிங்கறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் மேம்?
அவங்களுக்கு அதாவது ஒரு பொருள் அடிக்கடி கீழே விழுந்துட்டே இருக்கும், இல்லை குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, இல்லை கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனைகள் இருந்திருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அவங்களுக்கு தடங்கலாக இருக்கும், வீட்டை விட்டு போனால் அப்படியே மரண பயம் இருக்கும், சில நேரம் ஆக்சிடெண்ட் கூட ஆகலாம்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு கர்மா தான் கட்டாயம், கர்மா தான் அங்கே வேலை செய்யுதுங்கிறது அர்த்தம்.
ம்.
அதான் அந்த கர்மாவை வந்து ஃபுல்லாக நம்ம வந்து கரைச்சிடுவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ காகத்துக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கறதுனாலையோ இல்லை விலங்குகளுக்கு நம்ம சாப்பாடு கொடுத்து அதை பராமரிக்கிறதுனாலையோ நம்ம கர்மா தீரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நான் கடவுள் இருக்கார்.
ம்.
உள்ள கடவுள்னா என்ன? நம்ம கடை உள், நம்ம உள்ளுக்குள்ளே நம்ம ஆத்மா சோல், அந்த சோலுக்கு வேண்டிய அந்த பாவ புண்ணிய கணக்கு அதில் இருக்கும்.
ம்.
ஸோ அதில் வந்து நம்ம நம்ம நம்மளே திருத்திக்கிறது தான் அந்த கர்ம கணக்கு. அது வந்து சில விஷயங்கள் நம்ம வந்து செய்யும் போது இந்த பூஜைகள் அதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு சரியாக வந்துடும்.
அ நம்ம வந்துட்டு ஆரம்பத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேசும்பொழுது வந்துட்டு ஹீலிங் பத்தி, கர்மால இருந்து நீங்க எப்படி கர்மா ஒருத்தவங்களை தாக்குதுன்னா எப்படி வெளியே எடுத்துட்டு வரதுங்கிற ப்ராசஸ்லாம் சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? ஸோ அதோடைய கொஞ்சம் அட்வான்ஸ்டு ப்ராசஸ் என்னன்னு எங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண முடியுமா மேம்?
அதாவது கர்மாங்கிறது நம்ம முன்னோர் செஞ்ச பாவங்கள் கர்மாவை வந்து ஏழு தலைமுறையும் தாக்கும்.
ம்.
அந்த மாதிரி தாக்கறச்ச நம்ம வந்து இந்த மாதிரி பலவிதமான துன்பங்களை அனுபவிக்கிறோம். அப்படி அனுபவிக்கும் போது அதுலேருந்து விடை பெறத்துக்காக நம்ம வந்து டெய்லி கடவுளை வந்து போய் கும்பிடுறோம். இதுலேருந்து வெளியில் வரவே முடியாதா இந்த பூமியிலேருந்து நம்மளால? கட்டாயம் வெளியில் வர முடியும். அதுக்கு வந்து பித்ரு கடன் செய்யணும். அப் அதாவது நம்ம மூதாதையர் வழிபடணும்.
ம்.
அடுத்து குலதெய்வத்தோட அருள் வேணும். அந்த குலதெய்வத்தை நம்ம கும்பிடணும். குலதெய்வம் வந்து வீட்டில் இருக்கணும் அப்படின்னு நினச்சாக்கா சில செடிகள்லாம் இருக்குது, அதெல்லாம் வைக்கும் போதே ஆட்டோமேட்டிக்காக குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரும்.
ம்.
அடுத்து இந்த வாசக்கதவில் ஒரு சில மூலிகைகள் இருக்குது, அதையும் நீங்கள் வச்சிங்கன்னா குலதெய்வம் வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து அதுலேருந்து நம்மளை மீட்டெடுக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது இந்த கர்மா கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
அந்த கர்மா கிளென்ஸ் பண்ணும்போது அது வந்து த்ரூ மெடிடேஷன் மூலிமா அவங்களோட ஃபோட்டோ மட்டும் அனுப்பினாங்கன்னா அந்த ஃபோட்டோவில் பார்த்து நாங்கள் வந்து அதை சரி பண்ணி விடுவோம். ஃபுல்லாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுவீங்களான்னா பண்ண முடியாது, ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பண்ணுவோம். அதாவது இப்போ நம்ம ஒரு காரியத்தை ஒன்று பண்ணும்போது அதுவே செயல் வடிவமாக ஆகி அதில் நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம்னா அதுதான் கர்மாவாக ஆகுது. அதுதான் பாவம் புண்ணியம் பார்த்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தும் பண்ணுறதுக்கு முன்னாடி பல முறை யோசித்து நம்ம செய்யணும்.
ம்.
நம்ம எல்லாருமே மனுஷங்க தானே, அதனால் நம்மளால் அது பண்ண முடியாது. அதனால் ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி கர்மா கிளென்சிங் மூலயமா நீங்கள் வந்து அதை சரி செஞ்சுக்க முடியும். ரொம்ப நாளாக ஒரு சிலர் தவறு செஞ்சுட்டு அதுலேருந்து மீட்டே வெளியில் வர முடியாமல் இருக்காங்க. இந்த பாவம் இந்த மாதிரி ஒரு லேடிக்கு பண்ணிட்டேன், இன் ஒரு லேடி சொல்லுவாங்க ஒரு பாவம் இந்த ஆணுக்கு நான் பண்ணிட்டேன், இல்லை குழந்தைங்களுக்கு நம்ம பண்ணிட்டோம் அப்படிங்கிறத சொல்லும் போது அது என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்குரிய ஹீலிங்கை வந்து பண்ணும்போது அவங்களோட கர்ம கணக்குலேருந்து சரி பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி ஹீல் பண்ணும்போது அவங்களோட பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு கதவாக திறக்கப்படும். அந்த மாதிரி திறன் திறக்கும் போது அவங்களோட பிரச்சனைகள் ஒன்று ஒன்றா காணாம போயிடும். அது மாதிரி நான் பண்ணி கொடுத்து நிறைய பேர் நல்லா இருந்திருக்காங்க. இது கண் கண்ட உண்மை.
ம். Okay ma'am. இப்போ
வேணுங்கிறவங்க அந்த ஹீலிங் கூட பண்ணிக்கலாம்.
ஓகே. அந்த ஹீலிங் ப்ராசஸும் உங்ககிட்ட அட்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
தொடர்ந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்க, அந்த மாதிரி பண கஷ்டத்தில், மன கஷ்டத்தில், உறவுகள் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுல, அப்புறம் மரண பயம், இந்த ஆக்சிடென்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம்.
இப்போ சில பேர் சொல்றாங்க இல்லையா மேம், இப்போ நம்மளுடைய கர்மானால தான் நம்ம வந்துட்டு இன்னொரு ஜென்மம் வந்து எடுத்துட்டே இருக்கோம். நம்மளுக்கு வந்து கர்மா முடிஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடுத்த ஜென்மங்கிறது இருக்காதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது உண்மையா?
கண்டிப்பாக உண்மைதான்.
ம்.
துயரம் வந்து எக்கச்சக்கமாக இந்த ஜென்மத்திலேயே அவங்க ஒன்றுத்துக்கு ரெண்டு கல்யாணம், மூணு கல்யாணம், நாலு அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறவங்களுக்கு இந்த பிறவிலேயே அந்த கர்ம கணக்கை வந்து கடவுள் வந்து தீர்த்துடுறாரு. அடுத்த ஜென்மங்கிறத அவங்களுக்கு வராது. ஏன்னா அத்தனை துயரமும் இங்கேயே பட்டுருவாங்க இல்லையா?
ம்.
ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து மறுபிறவிங்கிறத இருக்காது.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா, உங்ககிட்ட வந்து நான் இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு நான் தவறு பண்ணிட்டேன், எனக்கே அது தெரியுது, என்னை வந்து கொஞ்சம் ஹீல் பண்ணி விடுங்கன்னு சொல்லி சில பேர் வந்து உங்ககிட்ட வருவாங்க. இப்போ சில பேருக்கு என்னன்னா நம்மளுக்கு கர்மானால தான் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குதுன்னே தெரியாது, ஒரு கஷ்டம் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட வந்திருப்பாங்க. இப்போ அவங்களே உணர்ந்து வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சீக்கிரமா அந்த ஹீலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது நடக்குமா, இல்ல என்ன அப்படிங்கிறது தெரியாம கொஞ்சம் இன்னும் அறியாமலே இருக்கிறவங்களுக்கு ஈஸியா நடக்குமா? அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க மேம்.
அறிஞ்சு அறியாமல் செய்கிற தவறுங்க தான் வந்து கர்மாவாகுது.
ம்.
ஸோ அதனால் யா எப்படி வந்தாலுமே அவங்களோட கர்ம கணக்கு வந்து த்ரூ ஹீலிங் மூலியமாக சரி பண்ண முடியும். சரி பண்ணி இருக்கிறேன்.
ம்.
அது தாத்தா வந்து சித்தர் அப்படிங்கிறதுனால அவங்க பாடி இங்கே வந்து அந்த த்ரூ எனர்ஜி மூலியமாக அதை கிளியர் பண்ணியிருக்கோம் நம்ம.
ம். ஆஹ் இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட பேசும்பொழுது உங்ககிட்ட வந்து ஒரு எனர்ஜி இருக்கு அப்படிங்கிறது வந்து நம்ம தொடர்ந்து நிறைய வீடியோஸ்ல பேசிக்கிட்டே இருக்கோம் பொழுது, இப்போ உங்களுக்கு எதனால அந்த எனர்ஜி வந்து உங்ககிட்ட வந்துச்சு? உண்மையாவே வந்துட்டு உ- உங்களுக்கா அது இருக்கா, அப்படி இல்லைன்னா உங்க தாத்தா வந்து சித்தர் அப்படிங்கிறதுனால உங்களுக்குள்ள அந்த உணர்வு வந்துச்சா? ஸோ நீங்க வந்து எப்போத்துல இருந்து நம்ம இந்த விஷயங்கள் சொசைட்டிக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு வந்துச்சுங்கிறத பத்தி மேம்.
எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நான் நிறைய சுவாமியெல்லாம் கும்பிடுறதெல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கிறச்ச, இப்போ எனக்கு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான் பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டுருக்கேன். அப்படி பண்ணும்போது எனக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி கும்பிட போனேன்.
ம்.
அப்படியே கும்பிட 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 அப்படியே தானாக அந்த மெடிடேஷனு அந்த இதில் வரும்போது தாத்தாவோட சித்தர் இல்லையா, ஸோ அவங்களோட எனர்ஜி என்னோடய பாடியில் வந்துட்டு ஒவ்வொரு விஷயமா, அதாவது இப்போ கேன்சர் பேஷண்ட்னா அவங்களுக்கு க்யூர் பண்ண முடியுது, உடனே சரியாயிடுறாங்க.
ம்.
அது ஓன் எங்களோட ரிலேட்டிவ்ஸு.
ம்.
இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் த்ரூ மெடிடேஷன் மூலமாக கிளியர் பண்ணிடுறோம். இப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் சுகர் பேஷண்ட்டு காலு எடுத்துட்டாங்க அவங்களுக்கு. இப்போ ஒருத்தர் வந்து ரொம்ப நாள் படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்க உயிரே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து சிலர் கேட்குறாங்க. அப்போ இயற்கையின் மூலியமாகவே அவங்க வந்து சரி சரியாயிடுறாங்க, குணப்படுத்திடலாம்.
குணமே படுத்திடலாம். ஓகே.
அப்படி குணப்படுத்தலை அவங்களோட விதி முடிஞ்சிச்சுன்னா அந்த இயற்கையே தானாக அழிச்சிட்டு போகுது, இயற்கையே தானாக அழிச்சிட்டு போகுது, எதுவுமே பண்ண வேண்டாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்று ஒன்றா நடக்க நடக்க நிறைய பெண்களுக்கு வந்து கண்ணீர் சிந்துறாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லேடியை வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து லேடியை வந்து ரெண்டு குழந்தை இருக்குது, அடிச்சிட்டாங்க.
ம். ம்.
அடிக்கிறது வந்து அதாவது எல்லாருமே அவங்க அம்மா அப்பா வயிற்றுலேருந்து தானே வராங்க. அந்த பொண்ணை வந்து இந்த ஒரு ஒரு மாடை அடிக்கிற மாதிரி அடித்து கூடயே வாழ்ந்தவங்கள அடித்து அந்த கண்ணெல்லாம் அந்த கண்ணெல்லாம் வீங்கி மூக்குலேருந்தெல்லாம் ரத்தம் வர ஆரம்பிச்சு நம்ம பார்க்குற நமக்கே வந்து அவ்வளோ கோபம் வரும்போது அவங்க பெற்றவங்களுக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அதனால் நான் ஆண்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ரொம்ப கோபமாக இருக்கா, அந்த இடத்த விட்டு போயிடுங்க. உங்கள் கூடயே வாழ்ந்தவங்க இல்லையா, அவங்க ரெண்டு குழந்தையும் பெற்றிருக்காங்க. ஆனாலும் அந்த லேடி என்ன சொல்கிறது, எனக்கு என்ன ஆனாலும் என் புருஷன் அவ தான் வேணும் அப்படிங்குது. ஆனால் இந்த லேடிஸ்க்கு ஏன் பயப்படுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
அவங்க வந்து பய பயப்படாமல் ஒரு விஷயத்த வந்து கடந்து போயிடணும். இவங்க தான் காப்பாற்றுவாங்க, இன்செக்யூராக ஃபீல் பண்ணி இவங்க கடைசி வரலும் காப்பாற்றுவாங்க. இப்போ அடிக்கிறவங்க கடைசி வரலும் இருப்பாங்கன்னு என்ன நிச்சயம்?
கண்டிப்பா.
தைரியமாக வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்கிறேன் நான். எடுத்து வச்சு ஒரு வாரம் பத்து நாள் பேசாமல் இருங்க, தானாக அதுக்குரிய விடை கிடைக்கும். அப்படியே அவங்களோட இருக்கு. அப்பவும் அந்த லேடி அவங்க தான் வேணும்னா அந்த மாதிரி இந்த மாதிரி வசியம் அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா?
ம்.
ஸோ அந்த மாதிரி வசியப்படுத்தி அந்த மாதிரி இருந்துக்கோங்க அப்படிங்கிறேன். ஆனால் ஒரே பிரச்சனையில ஒரே அடியும் அதையும் வாங்கி அப்படியே அந்த சாப்பாடை சாப்பிடணுங்கிற அவசியம் எந்த ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ கிடையாது.
ம்.
அந்த அதாவது உயிருங்கிறது நம்ம ஒன்றே ஒன்று தான் இல்லையா? இந்த ஜென்மம் முடிச்சுன்னா அடுத்த ஜென்மத்தில் நம்ம எங்கே இருப்போமோ என்னங்கிறது தெரியாது. Life is very very short. இருக்கிற நாட்களை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு இரு யாருக்கு என்னென்ன உதவிகள் பண்ண முடியுமோ நம்ம ஆன்மாக்கு ஒரு பலம் கொடுக்குற அளவுக்கு நம்மளோட சோலை பியூரிஃபை வச்சிட்டோன்னா கண்டிப்பாக எல்லா காரியத்துலேயும் ஜெயிக்க முடியும். அடுத்த கதவு வந்து உங்களுக்கு ஓப்பனாக க இயற்கையே வந்து திறக்கிறதுன்னு நினச்சிட்டு நீங்கள் தைரியமாக அடுத்த ஸ்டெப்பு வைங்க, உங்களுக்குரிய டோர்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகும். அப்படி இருந்தால் தான் இந்த சொசைட்டியை மாற்ற முடியும்னு நான் நினைக்கிறேன். அது என்னோட தனிப்பட்ட கருத்து. சண்டைக்கு எதுவும் வந்துடாதீங்க யாரும்.
<laughs>
ஏன்னு கேட்டால் எனக்கு வந்து இந்த லேடிஸு யாராவது ஒருத்தங்க எதிரில் சண்டை போட்டுட்டு இருந்தால் கூட எனக்கு அது பிடிக்கிறதில்ல. வாழ்க்கைங்கிறது ஒரு சின்ன இதுதான், அதுக்குள்ளே நம்ம சந்தோஷத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு போகிறது தான் சரியான லிவிங்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம். நம்மளுக்கும் செல்ஃப் ரெஸ்பெக்ட்ங்கிறது ரொம்ப இருக்கணும் அப்படிங்கிறது.
க செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுங்கிறத விட நம்ம சோலுக்கு வந்து நம்ம உயிர் தங்குற பாடி இது. அந்த பாடியை நம்ம பியூரிஃபையாக நம்ம நல்லபடியாக வச்சிடலாமல் வேறு யார் வச்சுருக்க முடியும்?
ம்.
நம்ம நம்மளை பார்த்துக்க முடியலன்னா நம்ம எதுக்கு டிபெண்ட் பண்ணியிருக்கணும் ஒருத்தரை? பணத்தினாலையா?
இல்லை வேறு இன்செக்யூர் ஃபீலிங்கா? அது எல்லாத்தையும் தூக்கி போடுங்கங்கிறேன். இப்போ என் சொசைட்டி எவ்வளோ முன்னுக்கு வந்துருச்சு. கண்டிப்பாக ஒரு கதவு மூடுனா இன்னொரு கதவு திறக்க தான் போகுது. ஸோ அதனால் தைரியமாக நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சாதான் யூனிவர்ஸும் உங்களுக்குரிய வழிமுறைகள், உங்களுடைய கதவுகள் திறக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வழி கொடுக்கும்.
இப்போ சில பேருக்கு இதுக்குள்ள இருந்து வெளியே வர்றதுக்கும் எத்- என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா, நம்ம அதுல இருந்து விலகி வந்ததுக்கு அப்புறம் மேபி அவங்க அஹ், அந்த பர்சன் நல்லவங்களா மாறிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அந்த டைம்ல நம்ம விட்டுட்டு வந்துடுறோமோங்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்னு நம்ம வந்துட்டு அவங்களுக்கு அந்த எமோஷன் இல்லாம இருக்கலாம். பட் இந்த பொண்ணு சைட்ல இருந்து அஹ், நம்ம வந்து இவ்வளோ நாள் வந்து இவங்க கூட இருந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், அஹ், எதுக்கு விட்டுட்டு போகணும், அவங்க கிட்ட ஒரு நல்லவங்க குணமும் இருக்கு, அதுவும் எனக்கு தெரியும், அவ்வளோ நல்ல குணம் இருக்கிறவங்கள வந்து இந்த ஒரு காரணத்துக்காக விட்டுறணுமாங்கிற கேள்விகள் வந்து தொடர்ந்து பெண்கள் வந்து கேட்டுட்டே தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் கேட்காதீங்க, அஹ் நீங்க உண்மையா வெளியே இருந்து வாங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க மேம்?
இப்போ ஒரு நல்லவங்களாக இருந்தாங்கன்னு வைங்களேன், யாருங்க ஒரு பெண்களுக்கு பெண்களை வந்து அடிக்கக்கூடிய உரிமை யார் கொடுத்தா இந்த சொசைட்டியில்? எதுக்கு அடிக்கணும்?
ம்.
அப்போ உங்களால் இயலாமை தானே. அந்த இயலாமையை வந்து எதுக்கு ஒரு பொண்ணை அடிக்கிறதுல நீங்கள் காமிக்கிறீங்க?
ம்.
அதுக்கு பதிலாக நின்று பேசுங்க, இல்லையா வெளியில் போயிடுங்க. உங்களுக்கு கோபமாக இருந்தால் அந்த இடத்த விட்டு வெளில போயிடுங்க. ஆனாலும் அடித்தாலும் அந்த பொண்ணு அவன் தான் வேணும்னு கேட்குது இல்லையா? ஸோ அப்போ அங்கே அன்பு இருக்குது இல்லையா? அந்த அன்புக்கு கட்டுப்படுறேன் அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நீங்கள் கையில் எடுத்துக்க முடியாதுல்ல.
ம்.
அது வந்து இப்போ எ பார்க்குற எனக்கே இப்படி இருக்கும்போது அடுத்தவங்க பெற்ற பொண்ணை வந்து அடிக்கிறதுல அவங்களுக்கு என்ன ஒரு இது? ஏன் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், நான் நேத்திக்கு நடந்த கதை இதோட இது மூணாவது நாளாக அது பேரை பார்க்குறேன்.
ம்.
நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல ஒரு டாக்டரு, நல்ல ஒரு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, நல்ல ஒர்க் பண்ணுற பர்சன்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ் இருக்கிற இடத்துல அவங்களுக்கு வந்து ஒரு எஜுகேட்டட் அவங்க ஒரு வேல்யூ கொடுக்காம வெறும் ஒரு வேளை சாப்பாடு போட்டு குழந்தைய பார்த்துக்கிற கூட முடியலன்னா அப்புறம் எதுக்கு இந்த சொசைட்டியில் இந்த பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டு இந்த கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறேன்.
ம்.
ஆனாலும் நீங்கள் கேட்குற கேள்வி நல்லது தான். எல்லா ஜென்ஸும் வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. நான் சொல்கிறத வந்து அன்பு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வே இந்த மாதிரி விஷயம் பண்ணியோ இல்லை வேறு விதமாக ட்ரீட் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல வரேன்.
Okay ma'am. இப்போ வ- ம்.
அடினால இங்கே உடம்பு போகுதா, திருப்பியும் அவங்களால திருப்பி எழுந்திரிச்சு வேலை செய்ய முடியல. அடுத்த வே அடுத்த சொசைட்டிலையும் அவங்களுக்கு அசிங்கமாக இருக்கும் அவங்க ஃபேஸை எடுத்துகிட்டு போய் காமிக்கிறதுக்கு. அதுவே திருப்பி இந்த லேடிஸை வந்து இவங்களை அடித்தாங்க செஞ்சாங்கன்னா அவங்க எங்கே எடுத்து போய் வச்சுப்பாங்க? அவங்கள அடித்தா ஒத்துப்பாங்களா?
ரொம்ப கரெக்டான ஒரு கேள்வி. ம்.
ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா பலவீனமானவர்கள் பெண்கள். அப்போ மனசு மனசு வந்து தைரியமானவர்களும் பெண்கள் தான். ஸோ அப்போ நீங்கள் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணிக்கலைன்னா, நீங்களே உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணலைன்னா யாரும் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க.
ம். Okay ma'am. இப்
அதுக்காக தவறான முடிவு எடுத்துக்கிட்டு நான் இங்கே போ அந்த அந்த லேடியை வந்து சொல்கிறேன் நான், நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், அது வேண்டாம் அப்படின்னு. ஏன்? அன்பு, அந்த அன்புங்கிறதுக்குரிய மரியாதையை ஜென்ஸு கொடுக்கணும்.
அப்படி கொடுக்காத பட்சத்தில் அந்த இடத்த விட்டு நீங்கள் தாராளமாக நகர்ந்துருங்கன்னு சொல்கிறேன். எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கோங்க, வேணாங்கிறவங்க விட்டுருங்க.
தொடர்ந்து வந்து எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. சித்ரா பௌர்ணமியில ஆரம்பிச்சு வந்துட்டு வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, பணம்ல இருந்து, திருமண தடையில இருந்து, அஹ் கணவன் மனைவிக்குள்ள, குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குமோ அது எல்லாத்துக்குமே தீர்வு சொல்லியிருந்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.